Hi friends, welcome back to our channel. நாம் இப்போ எங்கே இருக்கோம் சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வண்டியில் தாங்க இருக்கோம். அதாவது ரொம்ப நாள் ஆச்சு நம்ம வண்டி வந்து பார்த்து. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வண்டி கேரளா லோடு இறக்கிட்டு அழகாக வந்து நம்ம வண்டி எம்டி ஊருக்கு வந்துருந்துச்சு. ஊர்லேருந்தே வந்து லோடு வந்து பார்க்கணும். அதனால் ஊருக்கு வந்திருக்கு. ஊரில் வாழைக்காய் சீசன் ஆரம்பித்து இப்போ ஒன்று ரெண்டு லோடு போயிட்டுருக்கனால வந்து வாழைக்காய் லோடு வந்து கேட்டிருக்கோம். அது வந்து நாளைக்கு இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து வண்டிக்கு ஒரு சின்ன சின்ன வேலை எல்லாமே செக் பண்ணி விடலாம். அதாவது ஆயில் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, இன்ஜின் ஆயில். அப்புறம் வந்து புகை டஸ்ட் எடுக்கணும். அது எல்லாமே சின்ன சின்ன வேலை எல்லாமே நீட்டாக முடிச்சு விட்டுட்டோம் அப்படின்னா வந்து கொஞ்ச நாளைக்கு கிளியராக வந்து வந்து ஓடிட்டுருக்கும் வண்டி. ஸோ அதனால் என்னோட சேர்ந்து நீங்களும் வாங்க, நம்ம வண்டி என்னென்ன வேலைலாம் பார்க்குறோம், எங்கே பார்க்குறோம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி காலையிலே வந்து நம்ம வண்டி வந்து பவுடர் வந்து அழகாக வந்து நம்ம டிரைவரே வந்து போட்டு வச்சுட்டாங்க. ஸோ வண்டி விளக்கில் நின்றுட்டு இருந்து அப்புறம் நம்ம தான் இப்போ வந்து வண்டி எடுத்துகிட்டு ஒரு ஷாப் பார்த்து போயிட்டுருக்கோம். ஸோ ஒரு ஷாப் போயிட்டு அப்புறம் என்னென்ன வேலைலாம் பார்க்குறோம் அப்படிங்கிறது உங்களோட வந்து ஷேர் பண்ணுறேன். பார்த்து வந்து தெரிஞ்சுக்கோங்க. கூடி சீக்கிரமே வந்து நம்ம வந்து வண்டியோட வந்து ஒரு ட்ரிப்பு வந்து போகலாம். பார்ப்போம், டைம் கிடைக்கும் போது வந்து போகலாம். நம்ம தான் வந்து வண்டி எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். வண்டி வந்து பக்காவாக வச்சுருக்காரு மெயின்டெனன்ஸ் பண்ணி. ஸோ நம்ம சின்ன வேலை அப்பப்போ அந்த வேலை வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா வந்து நம்ம வண்டி வந்து கிளியராகவே இருக்கும். ஸோ வாங்க ஒர்க் ஷாப் வந்து போயிடலாம். பாருங்கள், நம்ம வந்து கால் கிணறு விளக்கில் தான் வந்து வண்டி பவுட்ரு போட்டிருந்தோம். அப்புறம் நம்ம விளக்குக்கு வந்து எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். ரொம்ப நாள் ஆயிடுச்சு நம்ம வண்டி ஓட்டி, கிட்டத்தட்ட ரெண்டு மூணு மாதம் பக்கம் வந்து ஆயிருக்கும். லாஸ்ட்டாக ஒரு ட்ரிப்பு வந்து லோக்கல் ட்ரிப்பு, நெல் ட்ரிப்பு தான் வந்து போயிருந்தோம். அந்த நெல் ட்ரிப்பு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எந்த ட்ரிப்புமே போகல. நம்ம ஒரு லோக்கல், அதாவது ஒரு ட்ரிப்பு வந்து வண்டியில் போகலான்ட்டு எதிர்பார்த்துட்ருக்கோம். பார்ப்போம் எப்போ டைம் கிடைக்கும் என்ன ஏதுன்ட்டு. நாம் வந்து வள்ளியூர் பக்கத்தில் வந்துட்டோம். நம்ம வண்டி பாருங்கள். நாம் வந்து மெக்கானிக் வேலை எல்லாமே முடிச்சுட்டு நேராக புகை டெஸ்ட் எடுக்கிறதுக்காக வந்து புகை டெஸ்ட்டு சென்டருக்கு வந்துட்டோம். ஸோ இங்கே தான் வந்து புகை டெஸ்ட் எடுக்க போகிறோம். Royal vehicle pollution testing centre. நம்ம வண்டிக்கு வந்து புகை டெஸ்ட் வந்து எடுத்துட்டோம். ஸோ இதுக்கு வந்து எவ்வளோ ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா வந்து வாங்கியிருக்காங்க. இது எவ்வளோ நாள் வந்து வேலிடேட் ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆறு மாதம் பக்கம் வந்து ஆகும். அதுக்கப்புறம் வந்து கண்டிப்பாக புதுசு தான் வந்து எடுத்தாகணும். இது வேலிடேட்டி முடிஞ்சு ஒரு நாள் ரெண்டு நாள் கூட லேட் ஆகிட்டுனா கூட நம்ம வண்டி எங்கேயாச்சும் பிடிச்சாங்க அப்படின்னா வந்து ஃபைன் தான் கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ புகை டெஸ்ட் வந்து கண்டிப்பாக முக்கியமாக அழகாக வந்து எடுத்து வச்சிருக்கிறது தான் வந்து நல்லது. நாங்களும் வந்துமே இப்போ ரெண்டு நாள் வந்து லேட் ஆயிடுச்சு. அப்புறம் வந்து கரெக்டாக எடுத்துட்டோம். இது என்னென்னா ஆன்லைன்லேயே ஏறிடும். நம்ம எடுத்தாச்சுன்னா வந்து ஆன்லைன்லேயே ஏறிடும். நம்பரு மட்டும் அடித்து பார்த்தாலே வந்து கிளியராக வந்து தெரிஞ்சிடும். ஸோ இப்போ எடுத்து முடிச்சாச்சு. அடுத்த நெக்ஸ்ட் டைம் தான் வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். நீங்களும் வந்து கண்டிப்பாக எடுத்துருங்க. உங்கள் ஏரியாவில் புகை டெஸ்ட் எடுக்க எவ்வளோ வருது வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை கமெண்டில் சொல்லிடுங்க.
புகை டஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியே நேராக வந்துட்டு நம்ம கொஞ்சம் வெல்டிங் அடிக்க வேண்டியிருக்கு சின்னதாக. சரி அப்படின்னு வந்து டிங்கர் ஷாப்புக்கு வந்து வந்துட்டோம். அதை வந்துட்டு அழகாக வெல்டு மட்டும் அடிச்சுட்டு அப்படியே வந்து போயிடலாம். இந்த சைடு கம்மி தான் வந்து நம்மளுக்கு கீழே வந்துருச்சு.
ம்.
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா வேலையுமே வந்து முடிச்சிட்டோம். அதாவது சின்ன சின்ன வேலையாக வந்து நிறைய வேலை இருந்துச்சு. என்னென்ன என்னென்ன வேலைலாம் இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா இன்ஜின் ஆயில் ஊற்றுறது, அப்புறம் வந்து புகை டஸ்ட் எடுக்கிறது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வெல்டிங் ஒன்று அடிக்க வேண்டியிருந்துருந்து. ஸோ இந்த மூணு வேலையுமே அழகாக வந்து முடிச்சிட்டோம். இப்போ ஒரே ஒரு வேலை வந்து இருக்குது. அது என்ன வேலை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வண்டிக்கு செட்டு மாட்டுறது. நம்ம செட்டு வந்து இருந்துச்சு, அது இப்போ கொஞ்சம் ப்ராப்ளத்தில் இருக்கிறதுனால வந்து அது என்ன என்ன பிரச்சனை அப்படிங்கிறத வந்து பார்க்கணும். ஸோ அது ஒன்றே முடிச்சிட்டோம் அப்படின்னா வந்து கிளியராக ஓரளவுக்கு வந்து வேலை முடிஞ்சிடும். இப்போ வந்து நம்ம நம்ம ஊரில் தான், அதாவது வள்ளியூரில் தான் வந்து நின்றுருக்கோம். ரெண்டு கண்ணு
ம்.
ரெண்டு கீழே வச்சுக்காங்க.
ம்.
வேலை எல்லாமே முடிச்சுட்டு வந்து நம்ம வண்டி வந்து நேராக களக்காடு போயிடும். ஸோ களக்காட்டிலேருந்து அப்புறம் வாழைக்காய் லோடு தான் வந்து ஏதாவது வந்து பார்க்கணும். மேக்ஸிமம் நாளைக்கு லோடு இருந்துச்சு அப்படின்னா வந்து ஏற்ற சொல்லியிருக்கு, பார்க்கலாம் எப்படி வருதுன்ட்டு. ஸோ நம்மளுக்கும் வண்டிக்கு போகணுன்னு ஆசை தான், ஆனால் சந்தர்ப்பம் வந்து கிடைக்க மாட்டேங்குது. ஸோ என்ன பண்ணுறது, நம்ம நினச்ச மாதிரி இல்லை. சரி பார்ப்போம், டைம் கிடச்சிச்சு அப்படின்னா வந்து கண்டிப்பாக வண்டியில் ஒரு ட்ரிப்பு வந்து போயிட்டு வரலாம். அப்புறம் கொஞ்ச நேரம் வந்து வண்டி லாங் ட்ரிப் எங்கேயாச்சும் போகலாம். இல்லை கொஞ்சம் முடிஞ்ச கொஞ்சம் வேலை கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டு அப்படின்னா வந்து நம்ம லாங் ட்ரிப்பு ஒரு ட்ரிப்பு எங்கேயாவது போயிட்டு வரலாம். இப்போ நல்ல ஒரு கடையை வள்ளியூரில் நல்ல ஒரு சூப்பர் கடையை வந்து பார்த்து நீட்டாக ஒரு சாப்பாடு போட்டு அப்புறம் வந்து கிளம்பி நம்ம எலக்ட்ரிஷியன் கடைக்கு போயிட்டு அப்புறம் அந்த சின்ன வேலையை முடிச்சுட்டு அப்புறம் வந்து போய்க்கலாம்.
ம்.
ரெண்டு கிளம்பி
ஆ.
சரி கட் பண்ணி
நண்பர்களே, நாங்கள் இப்போது வண்டிக்கு பாட்டு கேட்கக்கூடிய ரேடியோ மாட்டி கொண்டு இருக்கோம்.
வேற சொல்லு. ஃபேனு வந்து வாங்கிட்டு வந்த ஃபேனு வந்து ரொம்ப இறைச்சல் போட்டுட்ருக்கு. ஸோ அது வந்து மாற்றுவோம்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து மாற்ற முடியாது. பாருங்கள், நம்ம செட்டு தான் வந்து நம்ம மணியண்ணா தான் வந்து அழகாக வந்து மாட்டிகிட்ருக்காரு. ஒரு ஹாய் சொல்லியிருப்பாங்க.
வெயில் வெயில் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது.
ஹாய்.
என்னென்னு கேட்டிங்கன்னா அக்னி நட்சத்திரம் வந்து இன்றைக்கி தான் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ இதிலேருந்து இரு எத்தனை நாள் வரைக்கும் இருக்கும்? இருபது இருபத்தஞ்சி நாள் பக்கம் வந்து இருக்கும். நம்ம ஆல்ரெடி ஏற்கனவே வந்து நம்ம வெயிலில் தான் வந்து வேலை எல்லாமே பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி தான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தா இன்றைக்கும் வண்டி வேலைனால பயங்கர வெயிலாக தான் இருக்குது. ஸோ செட்டெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டு டீசலும் போட்டு கொடுத்துட்டு வண்டி அப்படியே கிளம்பி போயிடலாம். என்னாலுமே வேக்கணே கெத்தாக வந்து அப்படியே டீசல் போட்டுட்ருக்கோம் பாருங்கள். ஃபைனலாக வந்து எல்லா வேலையுமே வந்து பார்த்துட்டோம். பார்த்துட்டு நம்ம வந்து டீசல் தான் வந்து அடிச்சிட்ருக்கோம். ஸோ டீசல் அடிச்சுட்டு நம்ம வண்டி வந்து அப்படியே நேராக களக்காடு போயிடும். களக்காடு போயிட்டு நாளைக்கு தான் வந்து லோடுன்னு சொல்லியிருக்காங்க. லோடு இருந்துச்சு அப்படின்னா வந்து ஏற்றுவாங்க, அப்படின்னா ஒரு நாள் தள்ளி வந்து ஏற்றுவாங்க. ஸோ பார்க்கலாம் அப்படின்ட்டு அடுத்த ஒரு நல்ல ஒரு வீடியோவில் வந்து அழகாக வந்து மீட் பண்ணலாம். பாபா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வண்டியை வந்து இப்போ கிளம்பிடும். ஸோ பாருங்கள், நம்ம பாரத் பங்கில் வள்ளியூரில் தான் வந்து நின்றுருக்கோம். அடுத்த ஒரு ட்ரிப்பில் நம்ம நண்பர்கள், நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாத்துமே வந்து அழகாக வந்து மீட் பண்ணலாம். பாப்பா, டாட்டா. பத்தாயிரம் போட்டு பில்லு வாங்குங்க. பில்லு வாங்கி அப்படியே கிலோமீட்டர் எழுதிருங்க.